வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை கூடல்நகர் ரயில்வே குட்செட் குளக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவிலில் முப்பத்தி ஓராம் ஆண்டு உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து வைகை ஆற்றிற்கு சென்று அம்மன் சக்தி கரகம் அக்னி சட்டியுடன் முளைப்பாரி ஊர்வலம் எடுத்து வந்தனர். பிறகு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதான நிகழ்ச்சியை கோ தளபதி எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். இதில் சதன் ரயில்வே கோட்ட செயலாளர் திரு ஜே எம் ரஃபிக் மற்றும் திமுக மூன்றாம் பகுதி செயலாளர் மேலமாசி வீதி திரு எம் சரவண பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கூடல் நகர் southern railway loading and loading works union தலைவர் திரு ஜி செந்தில்குமார், பொருளாளர் திரு காமு மற்றும் விழா கமிட்டி குழு திரு ரஞ்சித்குமார், திரு ராஜ்குமார், திரு கணேசன், திரு தேவேந்திரன் ஆகியோர் சிறப்பாக செய்து இருந்தார்கள். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி.
இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.